This video sponsored by S B O Digital Marketing. Hi friends, உங்களால் சோஷியல் மீடியாவை ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ண தெரிஞ்சால் உங்களால் ஒரு நல்ல வருமானத்தை earn பண்ண முடியும். அதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நாம் தமிழ் மொழியினுடைய வினா இலக்கணம் என்ற பாடப்பகுதிகளை பார்க்க இருக்கிறோம். தமிழ் இலக்கணத்தில் வினா இலக்கணம் ஆறு வகைப்படும். ஒன்று அறிவினா, இரண்டு அறியாவினா, ஐயவினா, ஏவல் வினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. முதலில் அறிவினா. அறிந்த செய்தி ஒன்றை அறியாதவர்களிடம் வினவி அறியச் செய்வது அறிவினா எனப்படும். தெரிஞ்ச செய்தியை தெரியாதவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளச் செய்வது. உதாரணம், சிலப்பதிகாரம் இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவர்களிடம் வினவுவது. இரண்டு அறியாவினா. அறியாத ஒன்றை அறிந்தவர்களிடம் இருந்து தெரிந்து கொள்ள வினவுவது அறியாவினா எனப்படும். அறியாத செய்தியை அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள கேட்கப்படுவது. உதாரணம், திருக்குறள் இயற்றியவர் யார் என மாணவர்கள் ஆசிரியரிடம் வினவுவது. திருக்குறளை இயற்றியது யார் என மாணவர்கள் ஆசிரியரிடம் வினவுவது. மூன்று ஐய வினா. ஐயத்தின், அதாவது சந்தேகத்தின் காரணமாக அந்த ஐய பொருட்டு நாம் தீர்வதற்காக வினவும் வினாக்களை நாம் ஐய வினா எனப்படும். உதாரணம், அங்கே வருவது அங்கே வருவது ராமனா லக்குவனா என்பது. நான்கு கொளல் வினா. கொளல் என்றால் பெறுவது. ஒரு பொருளை ஒரு பொருளை பெறும் பொருட்டு பெறுவதற்காக நாம் வினவினால் அதை நாம் கொளல் வினா என்று அழைக்கலாம். ஒரு பொருளை வாங்குவதன் பொருட்டு வினவுவது கொளல் வினா எனப்படும். உதாரணம், கடைக்கு சென்று அரிசி இருக்கிறதா என வினவுவது. கடைக்கு சென்று அரிசி இருக்கிறதா என வினவுதல். ஐந்து கொடை வினா. கொடை என்பது கொடுப்பது. ஒன்றை கொடுப்பதன் பொருட்டு வினவும் வினா கொடை வினா எனப்படும். ஒரு பொருளை ஒருவருக்கு கொடுப்பதற்காக நாம் வினவினால் அதற்கு கொடை வினா என்போம். உதாரணம், மதியம் சாப்பிட உணவு இருக்கிறதா என நண்பனிடம் வினவுவது. ஒரு வகுப்பறையில் ஒரு நண்பன் இன்னொரு நண்பனிடம் மதியம் உனக்கு உணவு இருக்கிறதா என கேட்பது. இறுதியில் ஏவல் வினா. ஏவல் என்றால் ஒரு செயலை செய்ய கட்டளையிடுவது. ஒரு செயலை செய்யும் பொருட்டு வினவப்படும் வினாவே நாம் ஏவல் வினா எனப்படும். உதாரணமாக, வீட்டில் முட்டை இல்லை, கடைக்கு சென்று வாங்கி வருகிறாயா என தாய் மகனிடம் வினவுவது. வீட்டில் முட்டை இல்லை, கடைக்கு சென்று வாங்கி வா என வினவுவது.